இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். மேஷ ராசி நேயர்களே, மனதளவில் இருந்த கவலைகள் விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். மறைமுகமான திறமைகளால் ஆதாயம் கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, சஞ்சலமான சிந்தனைகளால் ஒருவிதமான குழப்பங்கள் ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடக ராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் கைகூடும். செயல்களில் ஒருவிதமான சங்கடங்கள் தோன்றும். இறைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கடன் பிரச்சினைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் உருவாகும். கன்னிராசி நேயர்களே, கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். துணைவர் வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். பணி நிமித்தமான சில நுட்பங்களை அறிவீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். துளாராசி நேயர்களே, முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனதளவில் இருந்த சங்கடங்கள் விலகும். புதிய தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் சில தெளிவுகள் ஏற்படும். விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் அமையும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். தனுசு ராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். முகத்திலிருந்த கவலைகள் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். மகர ராசி நேயர்களே, வெளியூரில் உள்ள நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிக்கு ஏற்ப லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவது நல்லது. கும்பராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். கலைப்பொருள்களை வாங்குவீர்கள். இறை பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். மீன ராசி நேயர்களே, சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் பலரின் நம்பிக்கைகளை பெறுவீர்கள். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். தன வருவாய் மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வியில் இருந்த குழப்பம் நீங்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.